பொதுவாக நம்ம சமைச்ச உணவு கெட்டு போகாமல் இருக்க அதிகமாக யூஸ் பண்ணுறது ஃப்ரிட்ஜு தாங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடையே பார்க்க முடியாது. ஃப்ரிட்ஜு மனிதர்களோட வாழ்க்கைக்கே ஒரு அத்தியாவசியமான தேவையாக ஆயிடுச்சுங்க. நமக்கு ரொம்ப பிடிச்ச உணவு நம்ம ரசித்து ருசித்து சாப்பிடுவோம். அதை ஒரே நாளில் காலி பண்ண மாட்டோம், எடுத்து வச்சு சாப்பிடணும்னு நினைப்போம். அப்படி நமக்கு பிடிச்ச உணவு கெட்டு போகாமல் இருக்க ஃப்ரிட்ஜு தாங்க யூஸ் ஆகுது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிற எல்லா உணவும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குன்னு நினைக்க முடியாது. அதுக்கு காரணம் இந்த மின்சாரம் தாங்க. நம்ம சமைக்கிற உணவை ஃப்ரிட்ஜில் வைக்கிற அந்த நேரம் பார்த்து கரண்ட்டு போயிடுது. அப்படி கரண்ட்டு போயிட்டு உடனே வந்துட்டால் ஃப்ரிட்ஜில் இருக்கிற உணவை எடுத்து சாப்பிட்லாம். கரண்ட்டு போய் பல மணி நேரம் ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் கரண்ட்டு வந்து அப்புறம் கூலிங் ஆகும். அந்த உணவை சாப்பிடக்கூடாது. கரண்ட்டு போன 3 மணி நேரத்துலேயே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற உணவு மேலே தண்ணி விட ஆரம்பிச்சிடுங்க. அது மேலே பல பாக்டீரியா பரவிடும். அதனால் அந்த உணவை சாப்பிடக்கூடாது. அப்புறமா கரண்ட்டு ரொம்ப நேரம் இல்லாமல் இருந்தால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற உணவை எடுத்து சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கரண்ட் இல்லாத போது ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற கூலிங் வெளியில் வந்துடுச்சுன்னா உள்ளே இருக்கிற உணவு கெட்டு போயிடும். ஆனால் நம்ம யாரும் கரண்ட் இல்லாத டைமில் ஃப்ரிட்ஜை திறக்காமல் இருக்கவே மாட்டோம். அந்த நேரத்தில் தான் ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறந்துகிட்டே இருப்போம். அதே மாதிரி நம்ம வெளியூர் போகிற டைமில் நம்ம வீட்டில் கரண்ட் எவ்வளோ நேரம் இல்லாமல் இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு விஷயம் இருக்குங்க. ஒரு கண்ணாடி கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. அது நல்லா ஃப்ரீஸ் ஆகி ஐஸ் கட்டி ஆனதுக்கப்புறம் அந்த கிளாஸ் மேலே ஒரு காயினை வச்சுட்டு போயிடுங்க. நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த காயின் அந்த கிளாஸோட மேல் பகுதி இல்லை நடுப்பகுதியில் இருந்தால் கரண்ட்டு கொஞ்ச நேரம் தான் இல்லைன்னு அர்த்தங்க. இல்லை அந்த காயின் கிளாஸோட அடியில் இருந்தால் கரண்ட்டு ரொம்ப நேரம் இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஃப்ரிட்ஜில் சாப்பிட ஏதாவது வச்சுட்டு போன உணவை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி உடனடியாக சாப்பிட்ற உணவை ஃப்ரீசரில் வைங்க. அப்படி ஃப்ரீசர் நல்ல கூலிங்கில் இருந்தால் அந்த உணவு 48 மணி நேரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இல்லை ஃப்ரீசர் பாதி கூலிங்கில் இருந்தால் 24 மணி நேரம் வரைக்கும் அந்த உணவு கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.